தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது, ஒற்றாடல். குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி மூன்று. ஒற்றினான் ஒற்றிப் பொருள் தெரியா மன்னவன் கொற்றம் கொளக்கிடந்தது இல்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஒற்றர் மூலம் நாட்டு நடப்புகளை உடனுக்குடன் அறிந்து அவற்றின் விளைவுக்கேற்ப தன்னை பாதுகாத்து கொள்ளுவதைத் தவிர வேந்தார்க்கு வெற்றி பெற தக்க வழி வேறில்லை.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், மன்னன் எளிதில் வெற்றி பெற வேண்டுமென்றால் தனக்கென ஒரு தூதுவனை வைத்து அனைத்து நாட்டு நடப்புகளையும் தெரிந்து தன் கவனத்துக்கு கொண்டு அதன் மூலம் நடக்க இருக்கும் விளைவுகளை முன்கூட்டியே அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் தற்காத்து கொள்வதே சிறந்த செயல். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.